இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழகத்துல பாத்தீங்கன்னா அமைச்சர் மனோ தங்கராஜிட்ட இப்ப பெங்களூர்ல இந்த மாதிரி நடந்திருக்குன்ற கேட்கிறப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, கோயில் திருவிழா கூட்டம் கூடுறதே வந்து இருக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு விஷயத்த முன் வைக்கிறாங்க. இவங்களுக்கு ஏன் சார் இந்த இந்து மதத்து மேல இவ்வளவு வன்மம்? இப்ப பார்த்தாலும் இந்து மதத்தை ஒரு டார்கெட் பண்ணி கோயிலுக்கு இது பண்ணக்கூடாது. ஏற்கனவே பாத்தீங்கன்னா பொன்முடி அவர்கள் வந்து இது எப்படி சார் பாக்குறீங்க?
சைவ வைணவ பத்தி பேசி அமைச்சர் பதவி விட்டாரு.
அதான். தொடர்ந்து வந்து இப்படியே வன்மம் இருக்க காரணம் என்ன?
மூணே மூணு கேள்விதான் மனோ தங்கராஜ் அவர்களுக்கு. கேள்வி நம்பர் 1, அதாவது அர்த்தமே இல்லாத ஒரு கம்பாரிசன் இது. இது என்ன அப்படின்னா, உங்களுக்கு கோவில் போறதும் ஒரு ஸ்போர்ட்ஸுக்காக போறதும் ஒண்ணு கிடையாது. இது வந்து அவருக்கும் தெரியும். ஆனா அவர்கிட்ட நான் முதல்ல கேட்க வேண்டிய கேள்வி வந்து, சரி ஓகே, அப்ப கோவிலுக்கு போறத வந்து நீ வந்து மூடத்தனம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா, சமீபத்துல கூட திருச்செந்தூர் கோவில்ல ஆன உண்டியல் கலெக்ஷன் லட்சக்கணக்கில் சாதனை படைச்சுதே, அது வேண்டான்னு சொல்ல சொல்லுங்க. அதே மாதிரி நாங்க இனிமே கியூக்கு காசு வாங்க மாட்டோம்பா, அறநிலைத்துறை ஆளுகின்ற எந்த கோவிலையும் கியூக்கு காசு வாங்க மாட்டோம், நீங்க கூட்டமா வராதீங்க, ரெஸ்ட்ரிக்ட் பண்ண சொல்லுங்களேன் பாப்போம். அப்ப உங்களுக்கு அறநிலைத்துறை மூலமா கூட்டத்து மூலமா வர காசு வேணும். அவர் இந்த ஸ்டேட்மெண்ட் பேசும்போதே பின்னாடி சாமி பாட்டு ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப உங்களுக்கு இந்துக்களோட ஓட்டு வேணும், இந்துக்களோட நம்பிக்கை பணம் சம்பாதிக்கிறதுக்கு வேணும். ஆனா கோவிலுக்கு கூட்டம் வரக்கூடாதா? கேள்வி நம்பர் 1. கேள்வி நம்பர் 2, சரி அப்போ அவர் சொல்றாரு be a contestant, don't be observer. சரி, அப்போ இனிமே எந்த அரசியல் மாநாட்டையும் நான் டிவியில லைவ் பண்றேன், எனக்கு இங்க கூட்டம் சேரக்கூடாது சொல்ல சொல்லுங்களேன் சார். கோவிலுக்கு திருச்செந்தூரா இருக்கட்டும், இல்ல பெருமாள் கோவிலா இருக்கட்டும், அத்திவரதரா இருக்கட்டும், யாரும் சொல்லல நீங்க போய் நில்லுங்கன்னு. யாராவது சொன்னோமா? நம்ம விளம்பரம் பண்ணோமா? போய் நிக்கிறாங்க. ஆனா நீங்க திமுகவோட கூட்டத்துக்கு சாராயம் வாங்கி கொடுக்குறீங்க, பிரியாணி வாங்கி கொடுக்குறீங்க, இலவச பஸ் விடுறீங்க. கவர்மெண்ட் பஸ்ஸ கவர்மெண்ட் ஸ்கூல்ல நிறுத்தி வச்சு அங்க இருக்கிற கூட்டத்தெல்லாம் ஏத்தி கூட்டிட்டு வராங்கன்னு எவ்வளவு ஆதாரங்கள் வெளியே வந்திருக்கு கூட்டம் சேர்க்கறதுக்காக. இந்த மாதிரி ஏதாச்சும் கோவிலுக்கு பண்றோமா? அதை நீங்க கலாய்க்கிறீங்க. அப்ப திமுக கூட்டம் சேர மாட்டோம், இனிமே நாங்க வெறும் டிவில தான் லைவ் பண்ணுவோம், யாரும் வர வேண்டாம் சொல்லுங்க பாப்போம். அங்க மட்டும் கூட்டம் சேரலாமா? ஒரு கோவிலுக்கு போய் நீங்க சாமியை கும்பிட்டு ஒரு தியானம் பண்றதுனால உங்களுக்கு நல்லது நடக்குது. திமுக கூட்டத்துல சரக்கு தான் கிடைக்குது. அப்ப அங்க கூட்டம் கூட வேணாம்னு சொல்லுங்களேன் பாப்போம். திமுக கூட்டத்தில் நசுங்கி செத்தார்கள் ஏதாவது இருக்கா ரெக்கார்டு இது வரைக்கும்? அப்ப அங்க உங்களால மேனேஜ் பண்ண முடியுதுன்னா ஒரு கோவில்லையோ இல்லைன்னா ஒரு ஏர் ஷோலையோ ஒரு ஏர்ஃபோர்ஸ் ஷோலையோ மேனேஜ் பண்ண முடியல. மூணாவது, இப்போ மூணாவது கேள்வி மனோ தங்கராஜ் அவர்களுக்கு. சரி, கோவில்ல கூட்டம் கூடுது, அது வேண்டாம், அது மூட நம்பிக்கைங்கிறீங்க. தர்கால கூட்டம் கூடுதே, தமிழ்நாட்டில இருந்து இந்தியாவில இருந்து அவங்களுடைய வழிபாட்டு தலத்துக்கு வெளிநாட்டுக்கு போய் கும்பிடுறவங்களுக்கு ஸ்பான்சர் பண்றீங்களே, அங்க கூட்டம் கூடலையா? அங்க எவ்வளவு கூட்டம்னு போய் கேளுங்க. இது வேளாங்கண்ணி நம்மள மாதிரியே இந்துக்கள் முறை மாதிரியே அங்க வந்து காவி கட்டிக்கிட்டு பாதமா என்ன சொல்றது, வெறுங்கால நடந்து போய் விரதம் இருந்து பண்றாங்களே இப்பெல்லாம் பூஜை, அதுல இருக்கிற கூட்டத்தை பத்தி கேட்பீங்களா? கேட்க மாட்டாங்க. ஏன்னா பயம், மைனாரிட்டிஸ் ஓட்டு போயிடுமான்னு. எப்படி இருந்தாலும் திமுக இந்த முறை மைனாரிட்டிஸ் ஓட்டு கிடைக்காது. ஏன்னா நீங்க சும்மா இந்துக்களை திட்டினா மட்டும் போதும் ஓட்டு போடுறேன்னு நினைக்கிறவங்க அடிப்படைவாதிகள் மட்டும்தான், அடிப்படை இஸ்லாமியர்கள் மட்டும்தான். அந்த கூட்டமே இப்ப பாதி பாதி குறைஞ்சு போச்சு. மத்தபடி இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்துவ சகோதரர்களோட ஓட்டு வந்து விஜயும் சீமானும் பிரிக்க தயாராயிட்டாங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்கள்ல நிறைய பேரு உண்மையான வளர்ச்சி என்னங்கிறத நார்த்தை பார்த்து கத்துக்கிட்டு பிஜேபி பக்கம் வரத்துக்கு தயாராயிட்டாங்க. சோ இனிமே மைனாரிட்டி ஓட்டு உங்களுக்கு கிடைக்க போறது இல்ல. சும்மா இப்படி ஏதாவது பெணாத்திட்டு இருக்க வேண்டியதான்.